அனைவருக்கும் வணக்கம். நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பில் வர்க்கமூலம் காணல் எளிய முறையில் எப்படி வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். புள்ளியியலில் வர்க்கமூலம் கண்டுபிடிக்கும் போது மாணவர்கள் சில தவறுகளை பண்ணுறாங்க. அதையே தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எப்படி எளிய முறையில் கண்டுபிடிக்கலாம், ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த தீர்வுகள் கண்டுபிடிக்கிறதுல, அதை எளிய முறையில் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ ரூட் ஆஃப் எக்ஸ் இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா பிரகாரம் நாம் அந்த கணக்கை தீர்வு கண்டுபிடிச்சோம்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ root of x equal to x plus எக்ஸுக்கு அருகிலுள்ள முழு வர்க்க எண் டிவைடட் பை 2 ரூட் ஆஃப் எக்ஸுக்கு அருகிலுள்ள முழு வர்க்க எண். அதாவது எக்ஸ் இருக்கிற நேரு நாம் இங்கே எக்ஸ் எழுதிக்கிறோம், இங்கே எக்ஸுக்கு அருகிலுள்ள முழு வர்க்க எண் எழுதுகிறோம். ரூட் 2 ரூட் ஆஃப் இந்த எக்ஸுக்கு அருகிலுள்ள முழு வர்க்க எண்ணை எழுதுகிறோம். இப்போ இந்த ஃபார்முலாவை வச்சு நாம் எப்படி இதையே கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத சில கணக்குகளை செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். இப்போது ஃபஸ்ட் கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூட் 8, 8க்கு ஃபஸ்ட்டு ரூட் எடுக்கலாம். இப்போது இங்கே எக்ஸ் இருக்கிற நேரம் இங்கே என்ன இருக்குது? 8. அப்போது நாம் இங்கே என்ன எழுத போகிறோம்? 8ன்னு எழுத போகிறோம். அதுக்கு அடுத்தது 8க்கு அருகிலுள்ள முழு வர்க்க எண் என்ன வந்துடும் நமக்கு? 9. 2 ரூட் ஆஃப் அதே தான் என்ன வரும்? 9. அப்போ 9 8 நம்ம கூட்டினா அப்படின்னா நமக்கு என்ன வரும்? 17. இப்போது 9க்கு ரூட் எடுத்தால் எவ்வளோ வரும்? நமக்கு 3ன்னு வந்துடும். அப்போது 17 பை 2 3 அளவு 6. இப்போ 17 பை 6 நம்ம எதால் வகுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆல் வகுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 2 6 12, அப்போது 7 2 போச்சுன்னா 5 0 சேர்த்திக்கிறோம். அப்போது எவ்வளவு? 8 6 48, 10ல் 8 போச்சுன்னா 2, மறுபடியும் 0 சேர்த்திக்கிறேன். எவ்வளவு? 3 6 18. இப்போது நம்ம புள்ளிக்கு அப்புறம் 2 ஸ்தானம் கண்டுபிடிச்சா போதுமானது. அப்போது இதனுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.83. ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். இந்த எளிய முறையில் எப்படி வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு ரூட் ஆஃப் 8.53 இதுக்கு எப்படி வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது எக்ஸுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? இந்த ஃபார்முலா பிரகாரம் நாம் கண்டுபிடிப்போம். அப்போது எக்ஸுக்கு பதிலாக என்ன நம்பர் போட போகிறோம்? 8.53ங்கிறத எழுதிக்கிங்க. மறுபடியும் 8க்கு அருகில் உள்ள முழு வர்க்க எண் எது? 9. அப்போ அந்த 9 அப்படியே எழுதிக்க. அப்போ 2 ரூட் ஆஃப் இந்த 9 மறுபடியும் எழுதிக்கிறோம். அப்புறம் இந்த 9 8ஐயும் கூட்டினா எவ்வளோ வரும்? 17.53 டிவைடட் பை 2. 9க்கு ரூட் எடுத்தால் எவ்வளோ வரும்? 3. அப்போது 17.53 டிவைடட் பை 2 3 எவ்வளோ ஆயிரும்? 6. சரியா? இப்போது 17.53 அப்படிங்கிறத நம்ம எதால் வகுக்க போகிறோம்? 6ஆல் வகுக்க போகிறோம். அப்போ எவ்வளோ தடவை? 2 6 12, 7ல் 2 போச்சுன்னா 5, இந்த 5 கீழே இறக்க. அப்போ எவ்வளோ ஒரு 8 6 9 6 54ன்னு வந்துடும். 5ல் 4 போச்சுன்னா 1, மீதி 3. எவ்வளோ வரும்? 2 6 12. அப்போது நமக்கு புள்ளிக்கு அப்புறம் 2 ஸ்தானங்கள் இருந்தால் போதுமானது. அப்போ இதனுடைய வர்க்கமூல ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.92 அப்படிங்கிறதா இதனுடைய விடை. அடுத்து இதுலேயே மூணாவது கணக்கு பார்ப்போம். ரூட் ஆஃப் 44.49க்கு எப்படி ரூட் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது எக்ஸுக்கு பதிலாக இங்கே என்ன நம்பர் இருக்குது? ஃபார்முலா பிரகாரம் 44.49 கூட்டல் 44க்கு பக்கத்தில் என்ன நமக்கு வர்க்கமூல நம்பர் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 49. அதுக்கப்புறம் 2 ரூட் ஆஃப் இந்த 49 நம்ம என்ன பண்ண போகிறோம், மறுபடியும் அப்படியே எழுதிக்கிறோம். ஏன்னா எக்ஸுக்கு அருகில் உள்ள முழு வர்க்க எண் அதே தான். அதுக்கடுத்து என்ன பார்த்தீங்கன்னா 44ஐயும் 49ஐயும் கூட்டி நாம் எழுதணும். 44.49, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 49ஐ நம்ம கூட்டணும். இந்த ரெண்டை கூட்டினீங்கன்னா 9 4 9 4 13 4 4 8 1 9. அப்போ 93.49. அதேமாதிரி நான் 49க்கு ரூட் எடுத்தால் 7 7 49, அப்போ 7 ரூட் வந்துடும். அப்போது 93.49 ரெண்டேல எவ்வளவு நமக்கு 14. இப்போ 93.49 எதால் வகுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14ஆல் நாம் வகுக்கணும். அப்போ 6 14 எவ்வளவு? 84. அப்போ இதிலேருந்து கழிச்சோம்னா 9 4 வரும். மறுபடியும் என்ன வரும்? 6 14 84. எவ்வளோ வரும்? 10. இது எவ்வளோ வரும்? 7 தடவை. 7 14 எவ்வளவு? 108. அப்போ இதனுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு நமக்கு பார்த்தோம்னா 6.67. புள்ளிக்கு அப்புறம் 2 ஸ்தானம் இருக்கிற மாதிரி நம்ம கண்டுபிடிச்சா போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது கணக்காக இதனுடைய வர்க்கமூலம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ரூட் ஆஃப் 5.25. அப்போது எக்ஸுக்கு பதிலாக இங்கே இந்த ஃபார்முலா பிரகாரம் நான் மறுபடியும் விரிவாக்குறோம். அப்போது 5.2. அதே மாதிரி எக்ஸுக்கு அருகில் உள்ள முழு வர்க்க எண், 5க்கு அருகில் உள்ள முழு வர்க்க எண் எவ்வளவு? 4 டிவைடட் பை 2. அருகில் உள்ள முழு வர்க்க எண் எவ்வளவு நமக்கு? 4. அப்போது இந்த ரெண்டை கூட்டினீங்கன்னா 5.25ஐயும் 4ஐயும் கூட்டினா நமக்கு எவ்வளோ வரும்? 9.25. 2 பெருக்கல் 4க்கு ரூட் எடுத்தால் எவ்வளோ வரும்? 2. அப்போது 9.25, இந்த 2 2 எவ்வளவு? 4. இப்போது இந்த 9.25 எதால் நம்ம வகுக்க போகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா 4ஆல் நாம் வகுக்க போகிறோம். அப்போ எவ்வளவு? 2 4 8, 9 8 போச்சுன்னா 1, 2 கீழே இருக்கிற அப்போ எவ்வளோ ஒரு 3 4 12, இது கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 கீழே இருக்கிறோம் எவ்வளவு? 2 2 4.
அப்போ புள்ளிக்கு அப்புறம் 2 ஸ்தானம் இருக்கிற மாதிரி நம்ம கண்டுபிடிச்சா போதுமானது. அப்போ எவ்வளோ ஆன்சரு? 2.32. இவ்வளோ எளிமையான முறையில் நமக்கு இதுக்கு தீர்வு கண்டுபிடிச்சிட முடியும். இதே மாதிரியே எப்படி 6க்கு ரூட் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும் இதில் பார்த்துடலாம். இப்போது எக்ஸுக்கு பதிலாக இங்கே என்ன நம்பர் இருக்குது? ஃபார்முலா பிரகாரம் விரிவாக்குறோம். எக்ஸுக்கு பதிலாக இங்கே 6 இருக்குது. அப்போ 6 முதல்ல எழுதிக்கிறோம். ப்ளஸ் எக்ஸுக்கு அருகில் உள்ள முழு, அதாவது 6க்கு அருகில் உள்ள முழு வர்க்க எண் என்ன வரும்? 6க்கு பக்கத்தில் இருக்க முழு வர்க்க எண் எவ்வளவு? 4. அதுக்கப்புறம் 2 ரூட் ஆஃப் மறுபடியும் என்ன வந்துடும்? அதே 4 தான் வரப்போகுது நமக்கு. 6 4 நம்ம கூட்டினா எவ்வளோ வரும்? 10. 4க்கு ரூட் எடுத்தால் எவ்வளோ வந்துடும்? 2. அதுக்கப்புறம் 10 2 2 எவ்வளவு நமக்கு? 4. இந்த 10 4ஆல் வகுக்கிறோம், அவ்வளோதான். அப்போ எவ்வளோ வரும்? 2 4 8. 10ல் 8 போச்சுன்னா 2, 0 சேர்த்திக்கோ. இப்போ எவ்வளவு? 5 4 20. இப்போது இதனுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5. அவ்வளோதான் இதனுடைய ஆன்சர். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ஆறாவதாக ஒரு கணக்குக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிப்போம். ரூட் ஆஃப் 2.779, இதுக்கு எப்படி வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நாம் இதில் பார்க்கலாம். இப்போது எக்ஸுக்கு பதிலாக என்ன நம்பர் இருக்குது? 2.779. அதே மாதிரி 2க்கு அருகில் உள்ள முழு வர்க்க எண் எவ்வளவு நமக்கு? 4. அப்போது 2 ரூட் ஆஃப், அப்போது இது என்ன போட போகிறோம்? 4. அப்போது இந்த ரெண்டை கூட்டினீங்கன்னா நமக்கு என்ன வரும்? 4 ரெண்டை கூட்டிட்டீங்கன்னா 6.779. அப்போது 2 4க்கு ரூட் எடுத்தால் எவ்வளோ வந்துடும்? 2. அப்போ 6.779 டிவைடட் பை 2 2 எவ்வளோ நமக்கு? 4. அப்போ 6.779 4ஆல் வகுத்தோம்னா அதுதான் நமக்கான விடை. அப்போ எவ்வளோ வரும்? 1 4 4. 6ல் 4 வச்சுனா எவ்வளவு? 2. 7 கீழே இருக்குது, எவ்வளோ வரும்? 6 4 24. அப்போ 7ல் 4 போச்சுன்னா எவ்வளோ வந்துடும் நமக்கு? 3. இங்கே 7 கீழே இருக்குது, எவ்வளவு? 8 4 32, 9 4 எவ்வளவு? 36. 7 6 போச்சுன்னா 1. மறுபடியும் என்ன போட போகிறோம்? 9. அப்போது நன்னாங்கு 16. 9ல் 6 போச்சுன்னா எவ்வளோ வரும்? 3. அப்போ நமக்கு என்ன ஆன்சரு பார்த்தீங்கன்னா 1.694 அப்படிங்கிறது தான் இதனுடைய விடை. இவ்வளவு எளிமையான முறையில் நாம் கணக்குகளுக்கு தீர்வு கண்டுபிடிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் வேறு கணக்குகளுக்கு முயற்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா எளிமையான முறையில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நன்றி மாணவர்களே.